Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, காந்தம் போல் பணத்தை ஈர்க்கும் சக்தி கொண்ட செடியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த செடியை நீங்கள் உங்கள் வீட்டில் இந்த திசையில் நட்டு வச்சு வளர்த்தீங்கன்னா உங்ககிட்ட இருக்கிற கஷ்டம், வறுமையான நிலையெல்லாம் நீங்கும். எந்த செடின்னு நம்ம பார்க்கலாம். வீட்டில் இந்த இடத்துல இந்த செடியை நட்டு வைங்க, மகிழ்ச்சி அதிகரிக்கும். எந்த செடினா செம்பருத்தி செடி தாங்க. உங்கள் வீட்டில் செம்பருத்தி செடியை நட்டு வச்சு வளர்த்தீங்கன்னா ம வறுமை நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். இப்படி செம்பருத்தி பூக்கள் செல்வத்தின் தெய்வமான லக்ஷ்மி தேவிக்கு பிரியமானது. அதனால் வாஸ்துப்படி இந்த திசையில் நீங்கள் நட்டு வச்சிங்கன்னா வீட்டில் உள்ள கஷ்ட நிலையெல்லாம் நீங்கும். உங்கள் அதிர்ஷ்டத்தை பிரகாசிக்க பல மலர்கள் இருப்பதாக வாஸ்து ரீதியாக சொல்கிறாங்க. அதில் முக்கியமான ஒரு பூனா இந்த செம்பருத்தி பூ தாங்க. இந்த பூ எளிதில் எல்லாருக்குமே கிடைக்கக்கூடியது. கிராமங்களில் இன்றுமே பல வீடுகளில் இந்த செம்பருத்தி செடியை நட்டு வச்சு வளர்க்குறாங்க. ஏன்னா மலர்கள் கிடைக்காத, நம்ம சாமி கும்பிடும்போது பூக்கள் கிடைக்காத நேரத்தில் இந்த செம்பருத்தி பூ செடியை நம்ம நட்டு வச்சு வளர்த்தோம்னா அதில் பூக்கிற இந்த பூக்களை எடுத்து நம்ம சாமி படங்களுக்கு வச்சுக்கலாம் அப்படின்னு. வாஸ்து ரீதியாக பார்த்தீங்கன்னா இந்த மலர் நிதி நெருக்கடியை நீக்கும்னு சொல்லப்படுது. கடன் இருந்தாலும் அதுலேருந்து விடுபடுவதாகவும் இந்த செம்பருத்தி பூ அவ்வளோ பவரான மலர் அப்படின்னு சொல்கிறாங்க. பணப்பிரச்சனையே வராது. அதனால நீங்கள் இந்த செம்பருத்தி செடியை இந்த திசையில் நீங்கள் நட்டு வைங்க. இந்த செம்பருத்தி மலர் லக்ஷ்மி தேவிக்கு மிகவும் பிடித்தமான ஒன்று. அதனால இந்த செம்பருத்தி செடியை கிழக்கு அல்லது வடக்கு திசைகள் மட்டுமே வைத்து வ வளர்க்கணும். வேற எந்த திசையிலையும் நீங்கள் வைக்க வச்சிடாதீங்க. அதுக்கப்புறம் இந்த செடியை நட்டு வச்சதுக்கப்புறம் டெய்லியும் அது எப்படி இருக்குது, நல்லா வளருதுன்னு நீங்கள் தண்ணி ஊற்றி நல்லா வளர்க்கணும். அப்போ தான் செடி நல்லா வளர்ந்து பூக்கள்லாம் பூக்கும். இந்த செடியை வீட்டில் நட்டு வைக்கிறதுனால லக்ஷ்மி தேவியின் அருள் நமக்கு எப்பொழுதுமே இருக்கும். கடன் பிரச்சனையை கஷ்டப்படுறவங்க இந்த செடியை நீங்கள் நட்டு வச்சு இந்த பூக்கள் எல்லாம் நீங்கள் பறித்து சாமிக்கு வையுங்க. வெள்ளிக்கிழமை என்று உங்கள் பணப்பெட்டியில் இந்த செம்பருத்தி பூவை நீங்கள் வையுங்க. வாரம் வாரம் வர்ற வெள்ளிக்கிழமை சுக்கிர ஹோரையில் இந்த செம்பருத்தி பூவை நீங்கள் நகை பணம் வைக்கிற இடத்துல இந்த செம்பருத்தி பூவை வச்சுட்டே வாங்க. மகாலட்சுமி தேவிக்கு விருப்பமான பூ தான் இந்த செம்பருத்தி பூ. அவங்களோட அருள் ஆசையெல்லாம் கிடைக்கும். இந்த விஷயம் செய்கிறதுக்கு முன்னாடி உங்களுடைய குலதெய்வம் விநாயகரம் விநாயகர் இஷ்ட தெய்வத்தையும் வழிபாடு செஞ்சதுக்கப்புறம் இந்த பூவை உங்கள் பணப்பெட்டியில் வெள்ளிக்கிழமை என்று வாரம் வாரம் ஏழு வாரம் தொடர்ந்து செய்யுங்க. நிச்சயமாக உங்ககிட்ட இருக்கிற கடன் நிலை நீங்கி வறுமையும் நீங்கும்.
தொடர்ந்து இந்த மாதிரி நீங்கள் இந்த செம்பருத்தி பூவை நீங்கள் வச்சுட்டே வாங்க. தொடர்ந்து என்னோட பதிவை பாருங்கள். நன்றி.